உப்பு மாவுல உப்பு போடுவது தப்பு. ஆமாண்ணே தப்பு. உப்பு போட மாட்டேன். பேசிக்கிட்டே மாற்றி எதனாலும் போட்டு சோழி முடிக்க போகிறாங்க மட்டும் தெரியுது. உப்பு மாலை இப்போ உப்பு போடுறானே தெரியலண்ணே. முட்டை வந்து கவலை கிடத்துல இருக்குது. வேவிச்ச முட்டை கவலை கிடமாயிட்டு அதனால் தாளித்து மேட்ச் பண்ணிடுவோம்னு ரெடி மாடி தித்தி. பினிஸ்லி ஏன் மீ பெருங்காயம் போட்டிருக்கணுமோ? டேஸ்ட் பாரு. உப்பு மாவு உப்புமா டேஸ்ட் பார்த்துட்டா போச்சுனே. இதோ பார்த்து விட்றேன். இது வந்து முட்டை கிரேவி இல்லை, என்ன உப்புமா? ரவை தானே நம்மளுக்கு. மற்ற கோதுமை உப்புமா இதெல்லாம் நான் செய்யறதில்ல, டைம் எடுக்கும். இது வந்தால் தண்ணி கொதிச்சா சரி, ரெண்டு கிண்டு கிண்டி இறக்கிடுவோம். சோம்பேறி உப்புமா. இதுக்கு நான் தான் ஓனர். தினேஷா யார் இது? தினேஷ் தினா பிரபாக்கா வணக்கம். வாப்பா வாப்பா வாப்பா. தினேஷ் அண்ணா எப்படி இருக்கீங்க? என்னம்மா ரொம்ப நாளாக காணாம போயிட்டீங்க. நாங்கள் ஈரோடு ஃபுல்லாக வலை வீசி தேடிட்டு இருக்கோம். இருங்க, எங்கள் அம்மா வந்து என்னன்னு கேட்டு வருங்க.